சிஸ்டர், கேர்ள்ஸோட லைஃப்லையும் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், கமிட்மெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லை, கண்டிப்பாக இருக்கும். ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷன், இப்போ இருக்க ஃபீமேல்ஸ்லாம் கண்டிப்பாக ரெஸ்பான்சிபிளாக தான் இருக்காங்க. அண்ட் அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிறதுக்கு, so they should have to go for a job. ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு அண்ட் அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் தனியாக வாழ ஆரம்பிச்சிட்டாங்க மேக்ஸிமம் எல்லாம். ஸோ அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போ இருக்க ஜென்ரேஷன் ஃபீமேல்ஸ் எல்லாருமே வந்து வேலைக்கு போகிறாங்க. அண்ட் they are both ஃபேமிலியும் பார்த்துக்கிறாங்க, அவங்க வேலையும் பார்த்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் முன்னாடி காலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ அவங்க வீட்டை மட்டும் தான் பார்த்துக்கிறாங்கன்னா அதுவே அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட்டாக தானே இருந்துச்சு. ஸோ வீட்டு வேலை செஞ்சு கொடுக்கறது, ஸோ not அவங்க இப்போ ஃபீமேல்ஸ்னால் அது மட்டும் தான் பண்ணணும்னு இல்லை. பட் இப்போ எல்லாம் மாறிட்டு அண்ட் அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அண்ட் அவங்க வந்து அந்த வேலை பார்த்துட்டு and they're also maintaining the family. So இது எல்லாமே கமிட்மெண்ட்ஸ்குள்ளே தானே வருது. ஸோ ஃபீமேல்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, லைக் அவங்க ஃபேமிலினாலும் சரி அண்ட் எங்கே மேரேஜ் ஆகி போகிறாங்களோ, ஸோ ரெண்டு கமிட்மெண்ட்ஸும் தேர் பேலன்சிங். ஸோ ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி and they're leading a life. So வீட்டில் வந்துட்டு மூத்த பையனுக்கு எப்படி எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குமோ, அதே மாதிரி தான் மூத்த பொண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் டபுள் the responsibilities அவங்களுக்கு இருக்கும்.